தங்கமழை பெய்த கிராமம். ஒரு காலத்தில் பச்சை பசேலென காடுகளால் சூழப்பட்ட ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் மல்லிகாபுரம். அந்த ஊரில் வாழ்ந்த மக்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். மல்லிகாபுரத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் கண்ணன். கண்ணன் மிகவும் சுறுசுறுப்பானவனும் நல்ல மனம் கொண்டவனும். அவன் பள்ளிக்கு போகும் வழியில் கிடைக்கும் எல்லா உயிர்களிடமும் அன்பாக பேசுவான். பசு, நாய், பூனை, பறவை, எறும்பு கூட. கண்ணனுக்கு ஒரு நெருங்கிய நண்பி இருந்தாள். அவள் பெயர் மித்ரா. மித்ரா புத்திசாலி, புத்தகம் படிக்க விரும்பும் சிறுமி. கண்ணன் விளையாட்டை விரும்புவான், மித்ரா அறிவை விரும்புவாள். இருவரும் சேர்ந்து இருந்தால் விளையாட்டும் அறிவும் கலந்த ஒரு நல்ல நட்பு உருவாகும். ஒரு வருடம் மல்லிகாபுரத்தில் மழை பெய்யவே இல்லை. கிணறுகள் வறண்டன. வயல்கள் பச்சையை இழந்தன. விவசாயிகள் கவலையில் மூழ்கினர். இப்படி தொடர்ந்து இருந்தால் என்ன செய்வோம் என்று ஊர் பெரியவர்கள் பேசிக்கொண்டார்கள். அப்போது கண்ணன் கேட்டான், தாத்தா, மழை வரணும்னா என்ன பண்ணணும்? தாத்தா சிரித்தார். கண்ணா, பழைய காலத்தில் இந்த காட்டுக்குள்ள ஒரு மாய மரம் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அது நல்ல மனம் கொண்டவர்களுக்கு உதவி செய்யும்னு கதைகள் இருக்குயூ. மித்ராவின் கண்கள் பிரகாசித்தன. அந்த மரத்தை நாம தேடி போகலாமே. மாய மரத்தின் தேடல். அடுத்த நாள் காலை கண்ணனும் மித்ராவும் தங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் பயணம் தொடங்கினார்கள். வழியில் உயர்ந்த மரங்கள், பறவைகளின் சத்தம், ஓடும் ஓடை எல்லாம் புதுமையாக இருந்தது. சிறிது தூரம் சென்றதும் ஒரு சிறிய முயல் கண்ணனின் காலில் மோதியது. அது காயமடைந்திருந்தது. ஓ பாவம் என்று மித்ரா சொன்னாள். கண்ணன் உடனே தன் துண்டை கிழித்து முயலின் காயத்தை மெதுவாக கட்டினான். முயல் நன்றி சொல்லும் போல கண்ணனை பார்த்து துள்ளி ஓடியது. மேலும் சென்றபோது ஒரு கிளி மரத்திலிருந்து அழைத்தது. நல்ல மனம் கொண்ட குழந்தைகளே, இந்த வழியா போங்க. அவர்கள் கிளி சொன்ன வழியில் சென்றார்கள். அங்கு ஒரு வயதான ஆமை இருந்தது. அது நீர் இல்லாமல் தவித்தது. மித்ரா தன் குடுவையில் இருந்த தண்ணீரை ஆமைக்கு கொடுத்தாள். நீங்கள் நல்லவர்கள் என்று ஆமை மெதுவாக சொன்னது. மாய மரம் உங்களுக்கு உதவும் என்று ஆமை சொன்னது. பல மணி நேர பயணத்துக்குப் பிறகு அவர்கள் ஒரு பிரகாசமான மரத்தை பார்த்தார்கள். அதன் இலைகள் தங்கம் போல மின்னின. அதுதான் மாய மரம். மரம் மெதுவாக பேசத் தொடங்கியது. நீங்கள் யார்? கண்ணன் பதிலளித்தான். நாங்கள் மல்லிகாபுரத்திலிருந்து வந்தோம்.
எங்கள் கிராமம் தண்ணீர் இல்லாமல் தவிக்குது. மரம் மீண்டும் கேட்டது. நீங்கள் நல்ல மனம் கொண்டவர்களா? அப்போது முயல், கிளி, ஆமை எல்லாம் வந்தன. ஆமாம் என்று அவை ஒரே குரலில் சொன்னன. இவர்கள் எங்களுக்கு உதவினார்கள். மரம் சிரித்தது. நல்ல மனம் கொண்டவர்களுக்கு உதவுவது என் கடமையும். மரம் தன் கிளைகளை ஆட்டியது. வானம் மேகமூடியது. திடீரென தங்க நிற மழை பெய்யத் தொடங்கியது. அது தண்ணீராக மாறி ஆறுகளாக ஓடியது. உங்கள் கிராமம் இனி செழிப்பாக இருக்கும் என்று மரம் சொன்னது என்று. ஆனால் நினைவில் வையுங்கள், நல்ல மனம்தான் உண்மையான மந்திரம் யூட் என்று மரம் சொன்னது. கண்ணனும் மித்ராவும் ஊருக்கு திரும்பியபோது மல்லிகாபுரம் முழுக்க பச்சை பசேலென மாறியிருந்தது. மக்கள் மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டார்கள். இந்த குழந்தைகள்தான் நம்மை காப்பாத்தினாங்க என்று எல்லோரும் பாராட்டினார்கள். கண்ணன் சிரித்தான். நாங்க இல்ல, நம்ம நல்ல மனம்தான் ஹூட். உதவி, நட்பு, அன்பு, இதுதான் உலகத்திலேயே பெரிய சக்தி என்று கண்ணன் கூறினான். அந்த நாளிலிருந்து மல்லிகாபுரத்தில் குழந்தைகள் எல்லாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய ஆரம்பித்தார்கள். கண்ணனும் மித்ராவும் கதையாக இல்லாமல் மாதிரியாக மாறினார்கள். நல்ல மனம் கொண்டவர்களுக்கு எப்போதும் வாழ்க்கையில் தங்கமழை பெய்யும்.